கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, சங்கீதம் ஒன்று மூன்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த காலை வேளையில நீ செய்கிற காரியமெல்லாம் வாய்க்கப்பட வேண்டுமானால், இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிற ஆலோசனை உன் வாழ்க்கையில் இருக்குமானால் தேவன் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். முதலாவது பரிசுத்தத்தை காத்துக்கொள். துன்மார்க்கோட ஆலோசனை நடவாத, பாவியின் வழியில் நில்லாத, பரியாசக்கார உட்கார இடத்துல உட்காராம தேவன் உனக்குள் வைத்திருக்கிற அந்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்வாயானால் நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். இரண்டாவதாக கர்த்தருடைய வேதத்தை நேசி, வாசி, புசி, ருசி. அப்பொழுது கை செய்ய வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவார். இந்த வேதத்தை வாசிக்கிற தேவப்பிள்ளை ஒவ்வொருடைய கரத்தின் கீழ் ஆசீர்வதிக்கப்படுவார். மூன்றாவது, உன் வழியை பாதுகாத்துக்கொள். வழியை நீதிமான் பாதையை அறிந்திருக்கிற வேதம் சொல்லும். மூன்றாவதாக உன் வழியை பாதுகாத்து ஒப்பு கொடுத்து நடக்கும்போது, அவர் பிரியமான ப நடக்கும் போதெல்லாம் கர்த்தர் எல்லாவற்றையும் வாய்க்க செய்கிற தெய்வம் உன்னோடு கூட நடப்பிக்கிற தேவனாய் இருப்பார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.